அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நம்ம பார்க்குற இடம் திண்டுக்கல் நத்தம் ரோடு, சாணார்பட்டி அருகாமையில் கட் ரோட்லேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் மண்பாதையில் 1 ஏக்கர் 80 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, 1 ஏக்கர் 80 சென்ட்டில் ஒரு போர், கட்டண சர்வீஸ், 130 மாமரம் இருக்குது. அது இல்லாமல் தென்னங்கன்று, இளங்கன்றுகள் 120 மரம் இருக்குது. எலுமிச்சை மரம் போட்டிருக்காங்க. மாமரம் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா காப்பில் இருக்குது. நல்லா மலை அடிவாரத்தில் வந்துடும். வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். போர் பார்த்திங்கன்னா 400 அடி போட்டிருக்காங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. தார் ரோட்லேருந்து கார் வந்துட்டு போகிற அளவுக்கு பாதை, 15 அடி பாதை. மாமரம் பார்த்திங்கன்னா நல்லா ஈல்டில் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா காப்பில் இருக்குது. அவங்க வருஷத்துக்கு ஒருக்க லீஸ் விட்ருவாங்க. அதுபோக கோழி பண்ணை, நாட்டு பண்ணை, மாடு வளர்க்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த இடத்துலேருந்து திண்டுக்கலுக்கு கரெக்டாக 20 கிலோமீட்ரு. தென்னங்கன்று நடவு செஞ்சு ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வாங்குறவங்க கொஞ்சம் பராமரிப்பு பண்ணிக்கணும். ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது, கட்டண சர்வீஸ் மட்டும்தான். மாமரத்துக்கு மானாவாரி தனியாக போதுமானது. தண்ணி பாய்ச்ச வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் தென்னங்கன்றுகளுக்காக அவங்க போர் போட்டிருக்காங்க. மலை அடிவாரத்தில் வந்துடும். ஃபார்ம் ஹவுஸ் கட்ட நல்லாயிருக்கும். விலை பார்த்திங்கன்னா ஏக்கர் 20 லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தால் ரேட் பேசி குறைச்சிக்கலாம். திண்டுக்கல் நத்தம் ரோடு, சாணார்பட்டி. சாணார்பட்டியிலேருந்து கட் ரோடு, கட் ரோட்லேருந்து 1/4 கிலோமீட்டர் மண்பாதை. இடம் பிடிச்சிருந்தால் நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள், ரேட் பேசி குறைச்சிக்கலாம்.